Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வழிகாட்டியாகிய விடிவெள்ளி நட்சத்திரம். இன்றைய தியான வசனம் வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாயிருக்கிறேன் என்றார். தியானம். சொன்னதை செய்து முடிக்கும் பிதாவாகிய தேவன் தாமே தம் உண்மையிலே பிசகாதவர். அவர் வாக்கு மாறாதவர். மனித குலம் பாவத்திலே மாய்ந்து அழிந்து போகாதபடிக்கு உங்களுக்கு ஒரு இரட்சகரை அனுப்புவேன் என்று வாக்குரைத்தார். காலங்கள் நிறைவேறிய போது அவர் முன்னுரைத்தபடியே தேவகுமாரனாகிய இயேசு இந்த பூவுலகிலே மனிதனாக உதித்தார். வாக்குரைக்கப்பட்ட மேசியாவாகிய இயேசுதாமே பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றி முடித்தார். ஆண்டவராகிய இயேசுவின் முதலாம் வருகையின் முன்னறிவிப்பு நிறைவேறின நாளை நாம் இன்று நினைவு கூறுகின்றோம். பலர் இந்த நாளை பலவிதமாக கொண்டாடுகின்றார்கள். சிலர் இந்த நாளை வியாபாரமாக்கி தங்களுக்கு ஆதாயம் உண்டாக்கும் வழிகளை நாடி தேடுகின்றார்கள். வேறு சிலர் உலக களியாட்டுகளையும் தங்கள் ஆசை இச்சைகளையும் நிறைவேற்றும்படிக்கு புதிய வழிகளை நாடி தேடுகின்றார்கள். இன்னும் சிலர் இந்த நாளை கொண்டாடாமல் இருப்பதற்கு நியாயங்களை நாடி தேடுகின்றார்கள். ஆனால் நாமோ முன்குறித்தபடி முதலாம் வருகையை நிறைவேற்றியவர் முன்னுரைத்தபடியே இரண்டாம் தடவை வருவார் என்பதை விசுவாசித்து அறிக்கை செய்கின்றோம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன். அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன். ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். நாய்களும் சூனியக்காரரும் விபசாரக்காரரும் கொலைபாதகரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும் புறம்பே இருப்பார்கள். சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாயிருக்கிறேன் என்று ஆண்டவர் இயேசு கூறியிருக்கின்றார். பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமும் வாழ்வின் வழிகாட்டியுமாக இருக்கும் அவரையே பின்பற்றுங்கள். அவருடைய வருகையின் நாளை எதிர்பார்த்து முன்னேறுங்கள். ஜெபம் செய்வோம். அன்பின் பிதாவாகிய தேவனே, நான் மாயைக்குள் அழிந்து மாண்டு போகாமல் நித்திய வாழ்வை அடையும்படிக்கு நீர் அனுப்பின உம்முடைய திருக்குமாரனாகிய இயேசுவுக்காக நன்றி இன்றும் என்றும் செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் லூக்கா 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் தொடக்கம் 11ஆம் வசனம் வரை.